பண்டைய காலத்தில் தமிழகத்தின் பல பகுதிகள் பல பேரரசு மற்றும் சிற்றரசு மன்னர்களால் ஆளப்பட்டு வந்த சமயத்தில் பொள்ளாச்சி அருகேயுள்ள ஆனைமலையை நன்னன் என்ற மன்னன் சிறப்புடன் ஆண்டு வந்தான். ஆனைமலை பகுதியானது பிரம்மாண்ட கோட்டை சுவர்கள் ஒருபுறம் என்றால் மறுபுறம் செழுமை நிறைந்த நாடாகவும் காணப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் அரண்மனைக்கு வெகு தொலைவிலிருந்து ஒரு முனிவர் மன்னனை காண வந்தார். மன்னனும் முனிவரை சிறப்புடன் வரவேற்றார். முனிவர் மன்னனை பார்த்து, மன்னா, நான் உங்களுக்கு ஒரு மாங்கனியை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மாங்கனியை நீங்கள் உண்ண வேண்டும். இது மிகவும் அற்புத சக்தியும் சுவையும் வாய்ந்தது. ஆனால் ஒரு வேண்டுகோள், அதை உண்டுவிட்டு அதனுடைய மாங்கொட்டையை தாங்கள் ஆற்றில் தூக்கி எறிந்துவிட வேண்டும் என்றார். மன்னனும் அவ்வாறே செய்வதாக வாக்களித்தார். மன்னன் அன்று இரவே மாங்கனியை உண்டு அதன் சுவையில் கவரப்பட்டு முனிவர் கூறியபடி செய்யாமல் அந்த மாங்கொட்டையை தன்னுடைய அரண்மனையில் நட்டு வைக்க தன்னுடைய வேலையாட்களிடம் ஆணையிட்டார். அது மட்டுமின்றி அதை மிகவும் கவனமாக பேணி பாதுகாக்க இரவும் பகலும் வேலையாட்களை நியமித்தார். நாளடைவில் அது வளர்ந்து பெரிய மரமாகியது. ஆனால் வியப்பு என்னவென்றால், அவ்வாறு வளர்ந்து பெரிய மரமான அந்த மரத்தில் ஒரு பிஞ்சோ கனியோ ஒன்று கூட காய்க்கவில்லை. மன்னர் இதற்காக அதிக மாதமாக காத்திருந்து ஏமாந்து பின் ஒரு கட்டத்தில் தனக்கு மாங்கனி கொடுத்த அந்த முனிவரை எங்கிருந்தாலும் அழைத்து வருமாறு தனது காவலர்களுக்கு உத்தரவிட்டார். காவலர்களும் முனிவரை கண்டுபிடித்து அரண்மனைக்கு அழைத்து வந்தனர். முனிவர் மன்னனை பார்த்து, மன்னா, நான் தங்களுக்கு கொடுத்த அந்த மாங்கனி மரத்திலிருந்து பறிக்கப்பட்டதல்ல. மாறாக என்னுடைய குருநாதர் பல காலம் தவம் செய்து கிடைத்த கனியை எனக்கு உண்ண கொடுத்தார். அதைத்தான் நான் உண்பதை விட அரசாளும் மன்னனான நீ உண்ணுவதுதான் சிறந்தது என்று நினைத்து உனக்கு அந்த மாங்கனியை சாப்பிட கொடுத்தேன். ஆனால் நீயோ நான் கூறியதற்கு மாறாக நீ மாங்கனியை சாப்பிட்டு மாங்கொட்டை ஆற்றில் வீசாமல் நட்டு வைத்ததால் தேவையில்லாத பிரச்சனையை விலைக்கு வாங்கி கொண்டாய். அப்படியே அந்த மரத்தில் காய் காய்த்தாலும் ஒரே ஒரு முறைதான் காய்க்கும், ஒரே ஒரு பழம்தான் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த நாட்டில் விளைந்த கனியை வேறொரு நாட்டில் உள்ளவர்கள்தான் உண்ண வேண்டுமே தவிர இந்த நாட்டில் உள்ளவர்கள் அந்த மாங்கனியை உண்ணக்கூடாது என்பது அதனுடைய ஐதீகம் என்றார்.
உடனே மன்னர் முனிவரிடம், அப்படியென்றால் இந்த மரத்துக்கனியை யார் உண்ண வருவார் என்று கேட்டார். அதற்கு முனிவர், மற்றொரு நாட்டிலிருந்து வரும் ஒரு கன்னிப்பெண்தான் இந்த மாங்கனியை உண்ண வருவார். அது மட்டுமின்றி அவள் தெய்வாம்சம் பெற்றவள். அதனால் மன்னா, கனி உனக்கு கிடைக்காதே என்று மரத்தை வெட்டிவிடாதே. விரைவில் அந்த தெய்வாம்சம் பெற்ற கன்னிப்பெண் வந்து அந்த மாங்கனியை உண்பாள் என்று கூறிவிட்டு மன்னரிடம் விடைபெற்றார். அன்று இரவு முழுவதும் மன்னர் யோசித்தார். முனிவர் பேச்சை நாம் ஏன் கேட்க வேண்டும்? அந்த அதிசய கனியை நாம் தான் உண்ண வேண்டும் என்று தீர்க்கமான முடிவுடன் மறுநாள் காவலர்களை அழைத்து அந்த மரத்துக்கு இரவு பகலும் காவலுக்கு ஆள் போட உத்தரவிட்டார். மேலும் அந்த மரத்துக்கனியை யாரேனும் பறித்து உண்டால் மரண தண்டனை உறுதி என்று தண்டோரா போட்டு அறிவிக்கவும் சொன்னார். இது நடந்து சிறிது நாட்கள் கழித்து தாரகன் என்ற வியாபாரி தன் மகள் தாரணியுடன் ஆனைமலைக்கு வியாபாரத்திற்கு வந்து தங்கினான். அவன் யானை வியாபாரம் செய்து கொண்டிருந்தான். அந்த வியாபாரம் தொடர்பாக அந்த நாட்டிற்கு வந்து ஒரு வீடு எடுத்து தன் மகளுடன் தங்கினான். சிறிது நாட்களுக்கெல்லாம் தாரணியுடன் அக்கம் பக்கத்து வீட்டில் இருந்த பெண்கள் தோழிகளாயினர். அவர்களுடன் தாரணி கோயிலுக்கு செல்வது, விளையாடுவது என்று மகிழ்ச்சியாக பொழுதை கழித்தாள். அப்படி சென்று கொண்டிருந்த நேரத்தில் ஒரு நாள் தோழிகளுடன் தாரணி அரண்மனையை ஒட்டியுள்ள ஆற்றுப்பகுதிக்கு குளிக்க சென்றாள். அவர்கள் குளித்து கொண்டிருந்த பகுதிக்கு அருகாமையிலேயே கரையின் ஓரத்தில் அந்த மாமரம் இருந்தது. தாரணி குளித்து கொண்டிருக்கும் போது மாமரத்தில் இருந்த கனி தானாக விழுந்து இவளை நோக்கி ஆற்றில் அடித்து வரப்பட்டது. தண்ணீரில் அடித்து வரப்பட்ட அந்த மாங்கனியின் அழகில் ஈர்க்கப்பட்டு அதை எடுத்து உண்டும் விட்டாள். உடனே செய்தி காவலர் ஒருவர் மூலம் அரசனுக்கு கிடைத்தது. மன்னர் உடனே தாரணியையும் அவள் தந்தையையும் அரண்மனைக்கு அழைத்து வர சொன்னான். தாரணியும் அவள் தந்தையும் அரண்மனைக்கு வந்து மன்னனை வணங்கி, மன்னா, நாங்கள் வேறு ஒரு நாட்டிலிருந்து வந்து இருக்கிறோம். தாங்கள் மாங்கனி தொடர்பாக தண்டோரா போட்டு அறிவித்ததை நாங்கள் அறியவில்லை. ஆகவே எங்களை மன்னித்து விடுங்கள் என்று கெஞ்சினார்கள். மன்னர் முடியவே முடியாது என்று கூறவே தாரணியின் தந்தையோ, மன்னா, நான் வியாபாரத்திற்காக வைத்திருக்கும் யானை, பொன் பொருள் அனைத்தையும் உங்களுக்கு தந்துவிடுகிறேன். எனது மகளுக்கு உயிர் பிச்சை கொடுங்கள் என்று கெஞ்சி கேட்டார். ஆனால் மன்னனோ, மரண தண்டனை அறிவித்தது அறிவித்ததுதான், மரண தண்டனை உறுதி என்றான். உடனே தாரணி மன்னனிடம், ஒரு மாங்கனிக்காக ஒரு அப்பாவி பெண்ணான எனக்கு மரண தண்டனை கொடுக்கிறீர்கள், இது நியாயமா? மன்னா, நான் இறந்தாலும் மீண்டும் வருவேன். ஆனால் என்னை கொலை செய்த காரணத்தால் உன்னுடைய நாடும் நாட்டு மக்களும் விரைவில் அழிந்து போவார்கள் என்று சாபம் கொடுத்து உயிர் விட்டாள். அவள் இறந்த பிறகு தாரணியின் தந்தையும் ஊரில் உள்ள சிலரும் சேர்ந்து தாரணிக்கு மண்ணால் ஒரு உருவம் செய்து வணங்கினார்கள்.
அதுவே நாளடைவில் மாங்கனிக்காக உயிர்விட்ட காரணத்தால் மாங்கனி அம்மன் என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் மாசாணி அம்மனாக மாறியது. அதே நேரத்தில் நன்னனை எதிரி நாட்டு படைகள் சூழ்ந்து திடீர் தாக்குதல் நடத்தி அவனையும் அவனது வம்சத்தையும் பூண்டோடு அழித்தார்கள். இது தவிர வேறொரு வரலாறும் சொல்லப்படுகிறது, அதையும் பார்ப்போம். முன்னொரு காலத்தில் ஆனைமலைக்கு பக்கத்தில் ஒரு அழகிய சிறு கிராமத்தில் புதிதாக திருமணமான இளம் தம்பதியர் வசித்து வந்தனர். கணவன் மனைவி மேல் அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் பொழிந்தான். தன் பெற்றோர் கூட இல்லையே என்று வருந்தாத அளவுக்கு அவளை அன்போடு பார்த்து கொண்டான். தன் வேலை போக மீதம் இருக்கும் நேரங்களில் மனைவியை கோவில் திருவிழாக்கள் என அழைத்து சென்று மகிழ்ச்சியாக வைத்திருந்தான். மனைவியும் கணவன் அன்பால் திக்குமுக்காடி போனாள். நாட்கள் உருண்டோடின. வாழ்க்கை மகிழ்ச்சியாக போய்க் கொண்டிருந்த நேரத்தில் மனைவி கருவுற்றாள். மனைவி கணவன் மேல் கொண்ட அன்பால் காதலால் பிரசவத்துக்கு தாய் வீட்டுக்கு கூட செல்ல மறுத்து தன் கணவன் வீட்டிலேயே பிரசவத்தை பார்த்து கொள்ள விரும்பினாள். நாட்கள் போக போக பிரசவத்துக்கான நேரம் வந்தது. மனைவிக்கு பிரசவ வலி அதிகமானது. மனைவி பிரசவ வலியால் படும் வேதனையை தாங்க முடியாத கணவன் பக்கத்து ஊரிலுள்ள மருத்துவச்சியை அழைக்க கிளம்பினான். இரவு நேரம், சுற்றி அடர்ந்த காடு என்பதால் வனவிலங்குகள் அதிகம் இருக்கும் என்பதால் மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கும் அவனுக்கு மனமில்லை. அதை புரிந்து கொண்ட அவன் மனைவி, 2 கல் தொலைவில் உள்ள என் தாயார் வீட்டுக்கு நாம் செல்வோம். அங்கு ஒரு மருத்துவச்சி இருக்கிறார். அவள் தன் ஞானத்தால் நடப்பதை முன்கூட்டியே பார்க்கும் அறிவும் ஆற்றலும் பெற்றவள். நன்கு மருத்துவமும் செய்வாள். என் வலியை பொறுத்து கொண்டு நான் தங்களுடன் நடந்து வருகிறேன் என்று கூறினாள். மனைவி பிரசவ வலியை பொறுத்து கொண்டு தன் கணவரோடு தாய் வீடு நோக்கி புறப்பட்டாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் கஷ்டப்பட்டு 1 மைல் தூரம் வந்து சேர்ந்தார்கள். அதற்கு மேல் அவளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. மனைவி தன் கணவனிடம், எனக்கு வலி அதிகமாக தெரிகிறதால் நான் இங்கேயே இருக்கிறேன். நீங்கள் சென்று மருத்துவச்சியை அழைத்து வாருங்கள். நீங்கள் வரும் வரை இந்த பாழ் மண்டபத்தில் இருக்கிறேன் என்றாள். கணவனும் மருத்துவச்சியை அழைக்க விளக்கு வெளிச்சத்தை நோக்கி நடந்தான். மனைவி இருக்கும் இடத்திலிருந்து சற்று தொலைவில் கருத்த உருவம் ஒன்று மரத்திலிருந்து பார்த்தது. சிறிது நேரம் கழித்து அந்த கருத்த உருவம் அந்த பெண்ணை நோக்கி வர ஆரம்பித்தது.
தூரத்திலிருந்து ஒரு உருவம் தன்னை நோக்கி வருவதை உணர்ந்த பெண் மெதுவாக அங்கிருந்து அது தன்னை பார்க்காதவாறு நகரத் தொடங்கினாள். ஆனாலும் அது அவளை விடுவதாக தெரியவில்லை. உடனே அவள் தன்னால் முடிந்த மட்டும் வேகமாக நடந்தாள். அது விடவில்லை. பின்பு வேறு வழியில்லாமல் அவள் ஓட ஆரம்பித்தாள். அவளால் ஒரு அளவுக்கு மேல் ஓட முடியவில்லை. அந்த கருத்த அசுர உருவம் அவளை நெருங்கிவிட்டது. அவள் அந்த கருத்த உருவத்தை நோக்கி, என்னை விட்டுவிடு, என்னை விட்டுவிடு என்று கெஞ்சினாள். அவள் அங்கிருந்த மாட்டு சாணத்தில் கால் வைத்து வழுக்கி விழுகிறாள். அதே வேளையில் மறுபுறம் மருத்துவச்சியின் வீட்டை நோக்கி சென்ற கணவன் மருத்துவச்சியின் வீட்டை அடைந்தான். வீட்டு வெளியே உட்கார்ந்திருந்த மருத்துவச்சியிடம் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு தன் மனைவியின் நிலைமையை எடுத்து கூற, மருத்துவச்சியும் பிரசவம் பார்க்கும் சாதனங்களை எடுத்துக்கொண்டு அந்த ஊரில் சிலரையும் அழைத்து கொண்டு மனைவி இருந்த இடத்திற்கு செல்கின்றனர். சிறிது நேரத்திற்கு பிறகு மனைவி எங்கு விட்டு விட்டு வந்தானோ அங்கு மனைவியை காணவில்லை. கணவரும் மற்றவரும் மற்ற இடங்களில் அவளை தேடத் தொடங்கினர். சிறிது நேர தேடலுக்கு பிறகு அவர்கள் அனைவரும் அங்கு பார்த்த காட்சி அனைவரையும் ஈரக்குலையை நடுங்க வைப்பதாக இருந்தது. என்னவென்றால், அவனது மனைவியும் புதிதாக பிறந்த அந்த குழந்தையும் இறந்து கிடந்தனர். கணவன் மனைவியின் உடலை பார்த்து ஓவென கதறி அழத் தொடங்கினான். இந்த சம்பவம் அங்கிருந்த அனைவரையும் ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தியது. அங்கிருந்தவர்களிடம் மருத்துவச்சி, நான் கண்ட கனவு பலித்து விட்டதே என்று கூறினாள். என்ன நடந்தது என்று கணவனும் அங்கிருந்தவர்களும் கேட்க, மருத்துவச்சி தான் கண்ட கனவை விவரித்தாள். நீ உன் மனைவியை விட்டு என்னை பார்க்க வந்தவுடன் ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று உன் மனைவியை நோக்கி வந்தது. அந்த உருவத்தை பார்த்து பயந்து உன் மனைவி எழுந்து ஓடினாள். அது விடவில்லை. அவளும் முடிந்த மட்டும் ஓடினாள். ஒரு கட்டத்தில் உன் மனைவி அந்த உருவத்திடம் என்னை விட்டுவிடு, என்னை விட்டுவிடு என்று கெஞ்சினாள். ஆனால் அந்த அசுர உருவம் உன் மனைவியின் மேல் மிளகாய்த்தூள் தூவியது. ஆனால் உன்னுடைய மனைவியின் போதாத காலம் அங்கிருந்த மாட்டு சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்து இறந்தாள். அதே வேளையில் உன் மனைவியின் உடம்பிலிருந்து ஒரு ஒளி பயங்கர ஜோதி ரூபமாய் கோடி சூரிய பிரகாசமாய் தோன்றி நீண்ட உருவமாய் திறந்த வாயுடனும் கைகளில் வேலுடனும் ஆயுதங்களுடனும் அந்த கரிய கொடிய உருவத்தை நோக்கி வந்து அவனுடைய மார்பை பிளந்து உன்னுடைய மனைவியின் காலடியில் போட்டுவிடுகிறது.
இதுவே நான் கண்ட கனவு என்று கூறினாள். மேலும் இவள் சாதாரண பெண்ணல்ல, தெய்வாம்சம் பெற்றவள். இந்த அசுரனை அழித்து இந்த மக்களை காக்கவே பிறந்தவள். மேலும் உன் மனைவி காமதேனுவினால் இடப்பட்ட சாணத்தில் கால் வைத்து இறக்காமல் இருந்திருந்தால் வேறு ஒரு ரூபத்தில் அவள் இறந்திருப்பாள். மாட்டு சாணத்தில் கால் வைத்து வழுக்கி விழுந்து இறந்ததனால் இனிமேல் மாசாணி என பெயர் பெறுவாள். இதுவே மாசாணி அம்மன் வரலாறு. இந்த அம்மனை வணங்குவோர்களுக்கு பேய் பிசாசு முதலில் பிடித்தவர்கள் ஒரு முறை மாசாணி அம்மன் கோயில் சென்றுவிட்டு வணங்கிவிட்டு வந்தால் அத்தனை நோய்களும் துன்பங்களும் நீங்கும். மேலும் பொன் பொருள் நகை போன்றவற்றை திருடி சென்றோ பணம் வாங்கி கொண்டு இல்லை என்று கூறினாலோ அங்கு உள்ள ஆட்டுக்கல்லில் மிளகாயை அரைத்து வைத்து 90 நாட்கள் வரை காத்திருந்தால் எடுத்தவர்கள் பணத்தை திருப்பிக் கொண்டு வந்து கொடுத்து விடுவார்கள். அப்படி இல்லை என்றால் துரோகம் செய்தவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு விடுவார்கள். அவ்வாறு கேட்கவில்லை என்றால் அவர்கள் உடல் மிளகாய் தேய்த்தது போல பற்றி எரியும் என்ற நம்பிக்கை உள்ளது. மேலும் பக்தர்கள் அவர்கள் கோரிக்கை நிறைவேறியவுடன் அம்மனுக்கு பாலாபிஷேகம், இளநீர் போன்றவற்றை செய்து அம்மனை குளிர்ச்சி செய்ய வேண்டும்.